Nimal Siripala D சில்வாவின் தங்கைக்கு வவுனியாவில் இருபத்தைந்து ஏக்கர் மகாவலி வழங்கியது. எம்மை சுட்டாலும் எதிர்ப்போம், ரவிகரன் சூளுரை. வவுனியா மாநகர சபைக்கு எதிராக நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. அரச நிதி தொடர்பில் அதிகாரிகளுக்கு ஜனாதிபதி விடுத்துள்ள பணிப்புரை. அரச நிவாரணப் பொருட்களை அனுப்பிய தமிழக அரசுக்கு நன்றி தெரிவித்த இலங்கை. அனர்த்தத்தில் பெற்றோரை இழந்த சிறுவர்கள், அரசின் அதிரடி அறிவிப்பு. புலம்பெயர் தமிழர்களின் காணிகளை தாருங்கள், தமிழ் எம்பி கோரிக்கை. மண்ணுக்குள் புதையுண்ட உடல்களிலிருந்து துர்மணம், அச்சத்தில் மக்கள். மகாவலி அபிவிருத்தி திட்டத்தின் கீழ் நிமல் ஸ்ரீபாலடி சில்வாவின் சகோதரிக்கு வவுனியா வடக்கில் இருபத்தைந்து ஏக்கர் காணி வழங்கப்பட்டுள்ளது. பூர்வீக மக்களை வெளியேற்றிவிட்டு வவுனியா வடக்கை அத்திப்பட்டியாக்கவா போகின்றீர்கள்? எம்மை சுட்டாலும் அதற்கு இடமளிக்கப் போவதில்லை என பாராளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் தெரிவித்தார். வவுனியா மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் இன்றைய தினம் கூட்டுறவு அபிவிருத்தி பிரதி அமைச்சர் உபாலி சமரசிங்க தலைமையில் இடம்பெற்றிருந்தது. இதன்போது கருத்து தெரிவித்த போதே இவ்வாறு தெரிவித்தார். தொடர்ந்து கருத்து தெரிவித்த அவர், வவுனியா வடக்கில் பெரும்பான்மை இனத்தைச் சேர்ந்த சிலரால் இயந்திரங்களின் மூலம் பெரிய மரங்கள் அறுக்கப்பட்டு ஆக்கிரமிக்கப்படுகின்றது. திருவேச்சக்குளம் பகுதியில் நான் நேரடியாக இதனை அவதானித்தேன். இதனை ஏன் இந்த திணைக்களங்களால் தடுக்க முடியவில்லை? ஒரு மண்வெட்டி பிடியை கூட நாங்கள் வெட்ட முடியாது. அதற்கு வழக்கு போடும் இவர்களால் இதனை தடுக்க முடியாதா? வெட்டப்பட்ட மரங்களுக்கு என்ன நடந்தது? ஊழலை ஒழிக்க வந்த அரசாங்கத்திடம் கேட்கிறேன், இது ஊழல் இல்லையா? இது தொடர்பாக நீங்கள் கவனம் எடுக்க வேண்டும். இந்த விடயம் தொடர்பாக கேட்டபோது மகாபலி அதிகார சபை சொல்கிறது, நீங்களும் பேர் பட்டியலை தாருங்கள், உங்களுக்கும் அங்கு காணி வழங்குவோம் என்று கூறினார்கள். யாருடைய காணியை இவர்கள் யாருக்கு வழங்கப் போகின்றார்கள்? வவுனியா வடக்கில் மேற்கொள்ளப்பட உள்ள கிபில் ஓயா திட்டத்தில் பயனடையும் தமிழ் மக்கள் ஒருவரின் பேர் உள்ளதா? நிமல் ஸ்ரீபாலடி சில்வாவின் சகோதரிக்கு மகாபலி திட்டத்தின் கீழ் இருபத்தைந்து ஏக்கர் காணி வழங்கப்பட்டுள்ளது. ஆதாரம் இல்லாமல் நான் கூறவில்லை. அதன்படி முப்பது பேருக்கு இருபத்தைந்து ஏக்கர் படி அங்கு காணிகள் வழங்கப்பட்டுள்ளது. அப்படியானால் தமிழ் மக்களை கடலுக்குள் தள்ளவா போகின்றீர்கள்? இது தமிழர்களால் பயன்படுத்தப்பட்ட பூர்வீக காணிகள். வவுனியா வடக்கை அத்திப்பட்டி போல காணாமலாக்கப் போகின்றீர்களா? அதற்கு நான் விடமாட்டேன். இப்படியான அநீதியான வேலைகளை முதலில் நிறுத்துங்கள். இல்லாவிட்டால் ஆயிரக்கணக்கான மக்களை அணிதிரட்டி கடும் எதிர்ப்பை வெளியிடுவதற்கு நாங்கள் தயங்க மாட்டோம். எங்களை சுட்டாலும் எமது எதிர்ப்பை காட்டியே தீர்வோம் என்றார்.
வவுனியா மாநகர சபைக்கு எதிரான இடைக்கால தடை உத்தரவை மேல்முறையீட்டு நீதிமன்றத்தால் எதிர்வரும் ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதி வரை நீடிக்கப்பட்டுள்ளது. வவுனியா மாநகர சபையின் முதல்வர், பிரதி முதல்வர் ஆகியோர் அந்த பதவிகளை வகிப்பதற்கு இடைக்கால தடை உத்தரவை விதித்து கொழும்பு மேன்முறையீட்டு நீதிமன்றம் கடந்த அக்டோபர் மாதம் இருபத்தோராம் தேதி தடை உத்தரவிட்டிருந்தது. குறித்த வழக்கு நேற்று மீண்டும் மூன்றாவது முறையாக மேல்முறையீட்டு நீதிமன்றத்தால் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது பிரதிவாதிகள் சார்பில் முன்னிலையான ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன், ஜனாதிபதி சட்டத்தரணி நிசாம் காரியப்பர் உள்ளிட்ட சட்டத்தரணிகள் வழக்கு பிரதிமேயருக்கு எதிராக உள்ளமையால் சபை நடவடிக்கைகளை நடத்துவதற்கு அனுமதி கோரினர். இதற்கு மனுதாரர் தரப்பு ஜனாதிபதி சட்டத்தரணி சாலிய பீரிஸ் தலைமையிலான சட்டத்தரணிகள் ஆட்சேபம் தெரிவித்தனர். குறித்த விடயம் தொடர்பில் நீண்ட விவாதம் இடம்பெற்ற நிலையில் இவற்றை ஆராய்ந்த மேன்முறையீட்டு நீதிமன்றம் மனு மீதான விசாரணைகள் முடிவடையும் வரை முதல்வர், பிரதி முதல்வர் ஆகியோர் அந்த பதவிகளை வகிப்பதற்கு வழங்கப்பட்ட இடைக்கால தடை உத்தரவினை எதிர்வரும் ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதி வரை நீடித்து உத்தரவிடப்பட்டுள்ளது. வவுனியா மாநகர சபை உறுப்பினர்களான பிரேமதாஸ் மற்றும் விஜயகுமார் ஆகியோரால் தாக்கல் செய்யப்பட்ட விண்ணப்பத்திற்கு இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. வழக்கின் பிரதிவாதிகளாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பைச் சேர்ந்த மாநகர முதல்வர் காண்டீபன், ஜனநாயக தேசிய கூட்டணியைச் சேர்ந்த பிரதி முதல்வர் கார்த்திபன் ஆகியோர் குறிப்பிடப்பட்டுள்ளனர். குறித்த மனுவில் வவுனியா மாநகர சபையின் முதல்வர், பிரதி முதல்வர் தெரிவின் போது பிரதிவாதிகள் சட்டத்திற்கு முரணான வகையில் தெரிவு செய்யப்பட்டுள்ளதாக மனுவில் தெரிவிக்கப்பட்டுள்ளதுடன் பிரதி முதல்வர் கார்த்திபன் மாநகர சபை எல்லைக்குள் வசிக்காத ஒருவராக உள்ளார் எனவும் குறித்த இருவரும் அப்பதவிகளில் இருப்பதற்கு தகுதியற்றவர்கள் என்ற அடிப்படையில் அவர்களின் பதவிகளை செல்லுபடியற்றதாக அறிவிக்குமாறு கோரி இவ்வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. பதுளை மாவட்டத்தில் பாதிக்கப்பட்ட மக்களின் வாழ்க்கையை இயல்பு நிலைக்கு கொண்டுவர அரசு விரைந்து நடவடிக்கை எடுப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அத்துடன் பதுளை மாவட்டத்தில் ஏற்பட்ட பேரிடர் காரணமாக பாதிக்கப்பட்ட மக்களின் மீள்குடியேற்றம் மற்றும் சேதமடைந்த உட்கட்டமைப்புகளை சரி செய்வதற்கான பணிகள் துரிதப்படுத்தப்பட வேண்டும் என்றும் ஜனாதிபதி வலியுறுத்தியுள்ளார். ஊவா மாகாண நூலக அரங்கில் நடைபெற்ற மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் பேசிய அவர், தேவையான நிதியில் குறைபாடு இல்லை எனவும் ஒவ்வொரு அமைப்பும் பொறுப்புடன் இணைந்து செயற்பட வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். பதுளை மாவட்டத்தில் அறுபத்தி நான்காயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். நானூற்று பதினெட்டு வீடுகள் முழுமையாகவும் ஏழாயிரத்து எழுநூறுக்கும் மேற்பட்ட வீடுகள் பகுதியளவிலும் சேதமடைந்துள்ளன. இந்நிலையில் வீதிகள், மின்சாரம், குடிநீர், கல்வி, சுகாதாரம் உள்ளிட்ட தேசிய சேவைகளை விரைவில் புனரமைக்கவும் ஜனாதிபதி உத்தரவிட்டுள்ளார். பாதிக்கப்பட்ட பாடசாலை மாணவர்களுக்கு இருபத்தாயிரம் ரூபாய் உதவித்தொகை விரைவில் வழங்கப்பட வேண்டும் என்றும் சேதமடைந்த விவசாய நிலங்களுக்கு நஷ்ட ஈடு வழங்கி விவசாயிகளை மீண்டும் விவசாயத்தில் ஈடுபடுத்த வேண்டும் என்றும் ஜனாதிபதி அறிவுறுத்தியுள்ளார். இந்நிலையில் அனர்த்தம் மற்றும் புனரமைப்புகளுக்காக வழங்கப்படும் பணத்தை திருப்பி அனுப்ப வேண்டாம் என்றும் ஜனாதிபதி அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்துள்ளார்.
டிட்வா புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அவசர நிவாரணப் பொருட்களை அனுப்பியதற்காக தமிழக அரசுக்கு இலங்கை நன்றி தெரிவித்துள்ளது. தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினுடன் தொலைபேசியில் உரையாடிய போதே அரசாங்கத்தின் நன்றியை தெரிவித்ததாக வெளியுறவுத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். இடம்பெயர்ந்த குடும்பங்களுக்கு உதவுவதற்காக அரிசி, பருப்பு வகைகள், பால்மா, சீனி, ஆடைகள் மற்றும் போர்வைகள் உள்ளிட்ட தொள்ளாயிரத்து ஐம்பது மெட்ரிக் டன் மனிதாபிமான உதவிகளை தமிழ்நாடு அரசு அண்மையில் அனுப்பியது. இந்த நிவாரணப் பொருட்கள் சென்னை மற்றும் தூத்துக்குடியிலிருந்து இந்திய கடற்படை கப்பல்களில் அனுப்பப்பட்டன. இந்த ஆதரவு ஒரு கடினமான காலகட்டத்தில் அரசின் ஒற்றுமையையும் பிரதிபலிப்பதாகவும் இலங்கைக்கும் தமிழகத்திற்கும் இடையிலான மக்கள் உறவுகள் தொடர்ந்து வலுப்பெறும் என்றும் விஜித ஹேரத் கூறினார். இந்த மீட்பு முயற்சிகள் முன்னேறும் போது நல்லெண்ணமும் ஒத்துழைப்பும் வளரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது என்றும் தெரிவித்தார். நாட்டில் ஏற்பட்ட பேரிடரால் பாதிக்கப்பட்ட பெற்றோரை இழந்த சிறுவர்கள் தொடர்பில் புதிய அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அதன்படி பெற்றோரை இழந்த குறித்த சிறுவர்கள் சமூக நலன்புரி நன்னடத்தை மற்றும் சிறுவர் பாதுகாப்பு சேவை திணைக்களத்தின் கீழ் பாதுகாக்கப்படுவார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபையின் பணிப்பாளர் ஷானிகா மலல்கொட இந்த விடயத்தினை குறிப்பிட்டுள்ளார். அதிதீவிர வானிலையால் ஏற்பட்ட வெள்ளம் மற்றும் மண்சரிவால் பாதிக்கப்பட்ட சிறுவர்களின் எண்ணிக்கை தொடர்பான தரவுகளை சேகரிக்கும் பணி மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சிடம் ஒப்படைத்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இதேவேளை டிட்வா சூறாவளி ஏற்படுத்திய பேரழிவுகளால் இலங்கையில் இரண்டு லட்சத்து எழுபதாயிரத்திற்கும் அதிகமான சிறுவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக ஐக்கிய நாடுகளின் சிறுவர் நிதியம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. புலம்பெயர் தமிழர்கள் காணி வழங்க முன்வந்தால் அந்த காணிகளை மலையக மக்களுக்கு பெற்றுத்தர தாம் தயாராக இருப்பதாக தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். அரசு நிலம் வழங்க மறுத்தால் அவர்களை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் குடியேறுவது குறித்து ஆலோசிக்கப்படும் என்று மனோ கணேசன் குறிப்பிட்டுள்ளார். கண்டி மாவட்டத்திற்கு அண்மையில் மேற்கொண்ட விஜயம் ஒன்றின் போது அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்ட மக்களை குழுவொன்று சந்தித்து உரையாடிய போது இவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், மலையக தமிழர்கள் கடின உழைப்பாளிகள் என்றும் அவர்களுக்கு விவசாயம் செய்யவும் பாதுகாப்பாக வாழவும் சொந்த காணிகள் தேவை. இந்நிலையில் காணி வழங்குவது குறித்து தான் ஜனாதிபதியிடம் பேசியுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். எவ்வாறாயினும் மலையகத்தில் காணி கிடைக்காத பட்சத்தில் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் குடியேற்றுவது ஒரு சாத்தியமான மாற்றாக இருக்கும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் வெளிநாடுகளில் உள்ள புலம்பெயர் தமிழர்கள் காணி வழங்க முன்வந்தால் அந்த காணிகளை மலையக மக்களுக்கு பெற்றுத்தர தாம் தயாராக இருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். நுவரெலியா மாவட்டத்தின் கொத்மலை, ரம்பொடை, கெரண்டியல்ல உள்ளிட்ட பகுதிகளில் துர்நாற்றம் வீசி வருவதாக அங்குள்ள மக்கள் தெரிவிக்கின்றனர். அதிதீவிர வானிலையால் குறித்த பகுதிகளில் ஏற்பட்ட மண்சரிவில் சிக்குண்டு பலர் மண்ணுக்குள் புதையுண்டனர். அதிலிருந்து பலரின் உடலங்கள் மீட்கப்பட்டன. எனினும் மீட்கப்படாத உடலங்களிலிருந்தே இந்த துர்மணம் வெளியாகலாம் என பிரதேச மக்கள் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். இந்நிலையில் தொற்று நோய்கள் குறித்த அச்சம் வெளியிட்டுள்ளனர். இந்நிலையில் பொதுமக்களின் இந்த சந்தேகம் தொடர்பில் சுகாதார அமைச்சின் செயலாளர் அனில் ஜாசிங்க விளக்கம் அளித்துள்ளார். அவர் கருத்து தெரிவிக்கையில், பேரிடர் என்பதால் மண்ணுக்குள் அநேகமான உடலங்கள் புதையுண்டிருக்கலாம். எனினும் புதையுண்டிருக்கும் என நம்பப்படும் உடலங்களில் இருந்து துர்மணம் வீசுவதால் எவ்வித தொற்று நோய்களும் ஏற்படாது என குறிப்பிட்டார். இந்நிலையில் இடம்பெயர்ந்தோருக்கான முகாம்கள் மற்றும் அனர்த்தங்கள் பதிவாகியுள்ள பிரதேசங்களில் சுகாதார அமைச்சின் அதிகாரிகள் உரிய தடுப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாகவும் சுகாதார அமைச்சின் செயலாளர் அனில் ஜாசிங்க சுட்டிக்காட்டியுள்ளார்.
தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள Jaffna Podiyan YouTube தளத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.